மோசமான உணவுமுறை பழக்கவழக்கங்களால் இந்தியாவில் அதிகரிக்கும்நீரிழிவுநோய், உடல் எடை அதிகரிப்பு: ஆய்வில் தகவல். இந்தியாவில் வேகமாக மாறிவரும் உணவு பழக்க வழக்கங்களின் காரணமாக நீரிழிவு மற்றும் உடல் எடை அதிகரிப்பு மக்களிடையே அதிகரித்து காணப்படுவதாக நேச்சர் மெடிசன் இதழில் வெளியிடப்பட்ட இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் இந்திய நீரிழிவு தொடர்பான ஆய்வின் மூலம் தெரியவந்துள்ளது. மெட்ராஸ் டயபெட்டிஸ் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் இணைந்து இந்த ஆய்வு 36 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் மற்றும் டெல்லியின் நகர்ப்புற மற்றும் கிராமப்புறங்களைச் சேர்ந்த 1,21,077 பேரிடம் எடுக்கப்பட்டது. இந்த ஆய்வில் 5 பேரில் ஒருவரிடம் விரிவான உணவுமுறை தரவு, மாநிலங்கள் முழுவதும் இந்தியாவின் உணவுமுறை பழக்க வழக்கங்கள், மேக்ரோ நியூட்ரியன்ட் உட்கொள்ளல் மற்றும் அதனுடன் தொடர்புடைய வளர்ச்சிதை மாற்ற அபாயம் ஆகியவை குறித்தும் தெரியவந்துள்ளது. இதுகுறித்து மெட்ராஸ் நீரிழிவு ஆராய்ச்சி அறக்கட்டளையின் தலைவரும் இந்த கட்டுரை ஆசிரியருமான டாக்டர் ஆர்.எம். அஞ்சனா கூறுகையில், வெள்ளை அரிசி அல்லது முழு கோதுமை மாவில் இருந்து அதிக அளவு கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் குறைந்த தரமான புரதம் கொண்ட வழக்கமான இந்திய உணவுகள் காரணமாக லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படுவதாக இந்த ஆய்வின் மூலம் தெளிவாக தெரியவந்துள்ளது. மொத்த கார்போஹைட்ரேட் உட்கொள்ளலை குறைத்து தாவர அல்லது பால் புரதங்களில் இருந்து அதிக கலோரிகளை எடுத்துக்கொள்ளாமல் வெள்ளை அரிசியில் இருந்து முழு கோதுமை அல்லது திணைக்கு மாறுவது என்பது எந்தவித பலனையும் அளிக்காது என்று தெரிவித்தார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள மோகன் நீரிழிவு மருத்துவமனை வளாகத்தில் மெட்ராஸ் நீரிழிவு ஆராய்ச்சி அறக்கட்டளையின் தலைவரும் ஆய்வறிக்கையின் மூத்த ஆசிரியருமான டாக்டர் வி. மோகன் கூறுகையில், நாடு முழுவதும் நடத்தப்பட்ட இந்த ஆய்வின் மூலம் குறிப்பாக உணவு மானியங்கள் மற்றும் பொது சுகாதாரம் தொடர்பான விஷயங்களில் கொள்கை சீர்திருத்தங்களை ஊக்குவிக்க வேண்டும். அவ்வாறு செய்யும்போது மக்கள் தாவர அடிப்படையிலான மற்றும் பால் புரதங்கள் நிறைந்த உணவு முறைகளையும் கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் நிறைவுற்ற கொழுப்புகள் உள்ள உணவுகளை குறைவாகவும் எடுத்துக்கொள்வார்கள் என்று தெரிவித்தார்.
இந்த ICMR இன்டயாப் ஸ்டடின்னு சொல்றது உலகத்திலேயே நீரிழிவு நோயில செய்யப்பட்ட மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சின்னு சொல்லுவோம். Government of India, Indian Council of Medical Research fund பண்ண அந்த ஸ்டடி 15 வருஷமா அந்த ஸ்டடி போயின்னு இருக்கு. அது பல டைம்ல பல ஆர்டிகல்ஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். ஆனா இன்னைக்கு புதுசா என்ன பப்ளிஷ் ஆயிருக்குதுன்னா நேச்சர் மெடிசன். நேச்சர் மெடிசன் சொன்னா உலகத்திலேயே நம்பர் 1 நம்பர் 2ல வரும். சயின்டிபிக் ஆர்டிகல்ஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னா நேச்சர் மெடிசன்ல வந்ததுன்னா அது ஒரு பெரிய ஒரு ரெக்கக்னிஷன். இந்தியாவில இருந்து நேச்சர் மெடிசன்ல வர்றதே ரொம்ப ரேர். ஸோ அங்க வந்து அவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. என்ன பப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம ஆகாரம் என்ன சாப்பிட்றோம், தமிழ்நாடு மாத்திரம் இல்லை, இந்தியா பூரா மாநிலம் மாநிலம் ஸ்டேட் பை ஸ்டேட் பார்த்துட்டு ஒவ்வொரு ஏரியாலையும் என்ன சாப்பிட்றாங்க, அந்த சாப்பாடுக்கும் நான் கம்யூனிகபிள் டிசீசஸ், நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு சொன்னா நீரிழிவு நோய், இரத்த கொதிப்பு, கொலஸ்ட்ராலு, உடல் பருமன் அதிகமாக இருக்கிறது, ஒபேசிட்டி, இதெல்லாம் தான் நான் கம்யூனிகபிள் டிசீஸ். கேன்சர் நாங்கள் ஸ்டடி பண்ணல. மற்ற மெட்டபாலிக் நான் கம்யூனிகபிள் டிசீசஸ்க்கும் ஆகாரத்துக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்னு ஸ்டடி பண்ணிட்டு இந்தியா பூரா ஒரே ஸ்டடியில கண்டுபிடிச்சது இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டடி இதுதான், ICMR India study. So இன்னைக்கு தான் அந்த நேச்சர் மெடிசன்ல அது பப்ளிஷ் ஆகுது. ஸோ என்ன முக்கியமான ஹெட்லைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா பூரா, சவுத் இந்தியா மாத்திரம் இல்லை, north, south, east, west, central, north east எங்க போனாலும் மாவு சத்து, கார்போஹைட்ரேட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. குறிப்பா சொல்ல போனா 62% கேலரிஸ் ஒரு இந்தியன் கூடியது வந்து மாவு சத்துல இருந்து வருது. அது ஒரு 50% தான் இருக்கணும், பட் 62ல நிக்குது இப்போ. சில ஸ்டேட்ஸ்ல அதோட அதிகமா கூட இருக்கு. தென் இந்தியால, சவுத் இந்தியால பாத்தீங்கன்னா, ஈஸ்ட் இந்தியால பாத்தீங்கன்னா, நார்த் ஈஸ்ட்ல பாத்தீங்கன்னா எல்லாமே ரைஸ், அரிசி சாதம். ஸோ சவுத்து, ஈஸ்ட், நார்த் ஈஸ்ட்ல வந்து rice. North, central and west எடுத்துட்டீங்கன்னா மோஸ்ட்லி வீட், சப்பாத்தி, வீட் தான் அதிகமாக எடுத்துக்கிறாங்க. அப்போ இதுல ஒரு சான்ஸ் கிடைச்சது, ரைஸ் ஈட்டிங் இடத்துல சுகர் அதிகமா இருக்கா, வீட் ஈட்டிங் பிளேஸ்ல அதிகமா இருக்கான்னு பார்த்தா பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற ரைஸும் பாலிஷ்ட் ரைஸு, அவங்க சாப்பிட்ற வீட்டும் பாலிஷ்ட் வீட்டு, ஸோ பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இல்லை. அப்புறம் இன்னொன்று வந்து என்ன காமிச்சதுன்னா, இந்த கார்போஹைட்ரேட் அதிகமாக சாப்பிட்டா, ரைஸா இருந்தாலும் சரி வீட்டா இருந்தாலும் சரி, நீரிழிவு நோயினுடைய அளவு வந்து அதிகமாயிட்டே போகுது. ஸோ அதுல இருந்து என்ன புரிஞ்சதுன்னா, கார்போஹைட்ரேட் வந்து கொஞ்சம் குறைக்க வேண்டியது இருக்கு. அது எவ்வளவு குறைக்க வேண்டியது இருக்கு, ஆயில பற்றி டாக்டர் அஞ்சனா பேசுவாங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மாவு சத்து இவ்வளோ ஜாஸ்தி இருக்கு. அதுவும் தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் நிறைய சாப்பிடுறோம். அதை வந்து எப்படி குறைக்கிறது, ஃபுல்லா நிறுத்திடுமா, என்ன பண்ணணும் அப்படின்னு ஃபுல்லா எல்லாம் வந்து நிறுத்தவே வேண்டாம். ஜஸ்ட் 5% அந்த ரைஸை வந்து நீங்க புரோட்டீன் வச்சு அதை வந்து நீங்க ஆமா அதை வந்து நீங்க ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
புரதம் சார்.
ஸோ என்னெல்லாம் பண்ணலாம், அதுல தால்ஸ், நம்ம சாப்பிடுற தயிர், தால்ஸ், ஃபிஷ், எக், சிக்கன், இதுல எது வேணாலும் நம்ம புரோட்டீன் சத்து வந்து சேர்த்துக்கலாம். அந்த மாவு சத்தை வந்து புரோட்டீனை வச்சு ரீப்ளேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டயபிட்டிஸ், சுகர் இருக்கிற பிரச்சனை, இந்த ஒபிசிட்டி இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரிஸ்க குறைக்கலாம். இதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபேட், ஃபேட் ஓவரால் எவ்வளவு சாப்பிடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 25% சாப்பிடுறோம், அது ஓகே. ஆனா சேச்சுரேட்டட் ஃபேட் அப்படின்னா இந்த வறுத்து எடுக்கிற ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து இந்தியாவிலே, தமிழ்நாட்டிலயும் சரி இந்தியாவிலயும் வந்து எல்லா ஸ்டேட்லயும் வந்து ஜாஸ்தியா இருக்கு. ஸோ இந்த ஃபேட் ரொம்ப ஜாஸ்தியா சாப்பிடுறோம், சுகர், ஆக்சுவல் ஒயிட் சுகர், நீங்க நாட்டு சக்கரைன்னு சொல்லலாம், வெள்ளை சக்கரைன்னு சொல்லலாம், பிரவுன் சுகர்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். பட் அல்டிமேட்லி சுகர் கன்சம்ஷன் வந்து எல்லா ஸ்டேட்லயும் வந்து ஜாஸ்தியா இருக்கு, ஃபேட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த மாவு சத்தை ரீப்ளேஸ் பண்ணி புரோட்டீன் வச்சு ரீப்ளேஸ் பண்ணிட்டா அது வந்து ரொம்ப நல்லது.
புரோட்டீன் வந்து எந்தெந்த புரோட்டீன் எல்லாம் நல்லா இருக்கு?
உங்களுக்கு
புரோட்டீன் வந்து நம்மளுக்கு இப்போ 2-3 டைப் புரோட்டீன் இருக்கு. ஒண்ணு வந்து பிளான்ட் புரோட்டீன், அதுல என்ன இந்த கடலை வகைகள், சென்னா, தால்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கு. அப்புறம் வந்து டெய்ரி புரோட்டீன் அப்படின்னா பால், தயிர் அந்த மாதிரி இருக்கிற புரோட்டீன். லாஸ்டா இருக்கிறது வந்து அனிமல் புரோட்டீன், அதுதான் ஃபிஷ், சிக்கன், மட்டன் அந்த குரூப். இப்போ எது பெஸ்ட் அப்படின்னு கேட்டா இந்த ஸ்டடியில என்ன காட்டியிருக்கோம்னா plant protein, that is vegetarian புரோட்டீனும் தயிர் சத்தும் இது ரெண்டும் சேர்த்தா ஆக்சுவலி பெஸ்ட் அப்படின்னு நம்ம காட்டியிருக்கோம் ஓவரால் இந்தியாவுல. ஆனா அதுக்குன்னு நம்ம இது நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு கிடையாது. நான்வெஜ் விரும்பி சாப்பிடுறவங்களுக்கு வந்து ஃபிஷ் சாப்பிடலாம், அது ரொம்ப நல்லது. எக்கு சாப்பிடலாம், சிக்கன் ஓரளவுக்கு நல்லது. இந்த ரெட் மீட், மட்டன் அந்த மாதிரி வந்து அவாய்ட் பண்றது பெட்டர்.
பிளைன் ரைஸ்ல குக் பண்ணும்போது சீரகம், அந்த வெந்தயம், அப்புறம்னா ஓமம் இதெல்லாம் போட்டு குக் பண்ணும்போது அது ஓரளவுக்கு அந்த ரா ரைஸ் சாப்பிட்றத விட நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பிளைன் ரைஸ் சாப்பிட்றத விட அது கரெக்டா?
வெந்தயம் வந்து வெள்ளை சாதம் சாப்பிடும்போது நாங்களே ஆராய்ச்சி பண்ணி பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அதுல வெந்தயத்தை வந்து சாதத்துல கொஞ்சம் போட்டோம்னா டெஃபினட்டா அந்த வெந்தயத்துல இருக்கிற நார் சத்து புரதமும் கொஞ்சம் சர்க்கரையோட ஏத்துற தன்மையை குறைக்கும். ஆனாலும் இந்த ஸ்டடியில முக்கியமா சொல்றோம், என்ன சாப்பிட்டாலும் அது அரிசியே சாப்பிட்டாலும் வெந்தயம் போட்டு சாப்பிட்டாலும் அந்த டாக்டர் மோகன் சொன்ன மாதிரி மாவு சத்தோட அளவு நம்ம இப்ப 60% மேல சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதை முதல்ல குறைக்கணும். அதை முதல்ல குறைச்சிட்டு அப்புறம் வெந்தயம் போட்டா இன்னும் அதனோட எஃபெக்ட் பெட்டரா இருக்கும். அதுதான் அது முக்கியமான அந்த கருத்து. அதுல.
டாக்டர், அந்த மோர்.